மூஷிகவாகன மோதகஹஸ்தா சாமரகர்ணா விலம்பிதசூத்ரா வாமனரூபா மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. அபார கருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணதோஸ்மி முதான்வகம். பரித்யஜ்ய மௌனம் வடாதஸ்திதிம் ச விரஜன் பாரதஸ்ய பிரதேசாத் பிரதேசம் மதுஸ்யந்தி வாசா ஜனான் தர்மமார்கே நயன் ஸ்ரீ ஜெயேந்திரோ குருர்பாதி சித்தே. நமாமி சங்கரான் வாக்கிய விஜயேந்திர சரஸ்வதீம் ஸ்ரீகுரும் சிஷ்டமார்கானுநேதாரம் சன்மதிப்ரதம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். ஜகத்காமகலாகாரம் நாபிஸ்தானம் புவः பரம் பதபத்மஸ்ய காமாக்ஷ்யாः மகாபீடம் உபாஸ்மஹே. ஸ்ரீ ஆச்சாரியருடைய கிருபா கடாட்சத்தினால தெய்வத்தின் குரல் ஏழு பாகங்கள் எல்லோரும் தமிழ் தாயின் குழந்தைகள் அனைவரும் அந்த தெய்வத்தின் குரல் ஏழு பாகங்களிலும் உள்ள அனைத்து அமுத மொழிகளையும் ஸ்ரீ ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தோட கேட்டு பயன் அடைய வேண்டும் என்பதை முக்கியமாக குறிக்கோளாக கொண்டு ஸ்ரீ ஆச்சாரியால் ஆக்ஞையின்படி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது முதலில் தெய்வத்தின் குரல் முதல் பாகத்தை அதில் உள்ள விநாயகர் அவரை பற்றிய ஸ்ரீ மகாபெரிவாளின் உபன்யாசங்கள் இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம், ஆறாம் பாகம், ஏழாம் பாகம், இப்படி ஏழு பாகங்களிலும் மகாகணபதி விநாயகரை பற்றி ஸ்ரீ பெரிவாளுடைய உபதேசங்களை நாம் ஒவ்வொன்றாக சிரவணம் செய்வோம். மகா சிவராத்திரி இருபத்தி ஒம்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்று தெய்வத்தின் குரல் முதல் பாகம் வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீ மகாபெரிவாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்கில் சென்னையில் மயிலாப்பூர் சன்செட் காலேஜில் செய்த உபன்யாசங்கள், பல உபன்யாசங்கள், ஸ்ரீமுகங்கள், அங்கங்கே புஸ்தகங்களுக்கு கொடுக்கப்பட்ட பல அனுகிரக விசேஷங்கள் அனைத்தையும் தொகுத்து கல்கி நிறுவனத்தார் பலவிதமான உபன்யாசங்களை வெளியிட்டார்கள். கலைமகள் நிறுவனத்தாரும் ஸ்ரீ ஆச்சாரியாளின் உபதேசங்கள் என்று மூன்று பாகங்களை வெளியிட்டார்கள். பிறகு அவர்களை எல்லாம் தொகுத்து எப்படி மகாபாரத எழுதுவதற்கு வியாச மகரிஷிகளுக்கு மகா கணபதி எப்படி ஒரு துணையாக இருந்து எழுதினாரோ அதே போல வியாச பகவானுடைய அவதாரமாக அம்சாவதாரமாக கருதக்கூடிய ஸ்ரீ மகாபெரிவாளுடைய உபதேசங்களை கூடவே இருந்து பலவிதமாக தொகுத்து ரா கணபதி என்பவர் பெயரும் பொருத்தமாக இருக்கிறது. கணபதி அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு ஏழாயிரம் பக்கங்களில் தொகுத்து நமக்கு மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறார்கள். அந்த தெய்வத்தின் குரலை வானதி பதிப்பகத்தார் திரு திருநாவுக்கரசு அவர்கள் ஸ்ரீ பெரிவாளுடைய ஒரு கிருபா கடாட்சத்துக்கு அனுகிரகமாகி முதல் பாகத்தை இருபத்தி ஒம்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்று மகா சிவராத்திரி அன்று வெளியிட்டுள்ளார்கள். தெய்வத்தின் குரல் ஏழு பாகங்களையும் படிப்பதற்கு தற்பொழுது உள்ள ஒரு வேகத்தில் யாருக்கும் அவகாசம் கிடைக்கவில்லை. நிறைய பேர் அவர்களை படிக்க வேண்டும் என்று ஆவல் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோருக்கும் ஒரு உபகாரம் செய்ய வேண்டும், எல்லோரும் தெய்வத்தின் குரலை அனுபவிக்க வேண்டும், அதை தன்னுடைய சுதர்ம அனுஷ்டானத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று கருதி இந்த ஆடியோ மூலம் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இதில் தெய்வத்தின் குரல் என்ன ஆச்சாரியாளுடைய உபதேசங்கள் உள்ளனவோ அதை அப்படியே படிக்கின்றோம். அவைகளை தமிழ் பெருமக்கள், ஆன்மீக பெருமக்கள் அவரவர்களுடைய கால நேரத்துக்கு தகுந்தாற்போல் சிரவணம் செய்து அவர்களை தன்னுடைய வாழ்க்கையில் அதை வழிகாட்டியாக கொண்டு அனுபவித்தார். ஆனால் ஸ்ரீ மகாபெரிவாளுடைய கிருபா கடாட்சத்தை நம்ம பூர்ணமாக அனுபவிக்கலாம். எத்தனையோ புஸ்தகங்களை நாம் படித்து கொண்டிருக்கிறோம். அவைகளெல்லாம் விட இந்த தெய்வத்திருங்குரல் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் நமக்கு மிகப்பெரிய சொத்தாக அமைந்திருக்கிறது. அதில் திரு திருநாவுக்கரசு வானதி பதிப்பகம் அகத்தார் முதல் பாகத்திற்கு அன்பும் அருளும் என்று ஒரு முகவரை கொடுத்திருக்கிறார்கள். அதை முதலில் படிக்கிறோம். இந்த புஸ்தகத்தினுடைய அருமை எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகவும் இப்புஸ்தகத்தை வெளியிட்டுள்ள அவர்களுக்கு ஒரு நன்றி கடன் வானதி பதிப்பகத்தார் என்று வெளியிட்டுள்ளார்கள். ரா கணபதி அவர்கள் தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் இந்த தமிழ் மக்கள் அனைவரும் மிகப்பெரிய கடமைப்பட்டுள்ளார்கள். அன்பும் அருளும் என்பதில் அவருடைய முதல் பாகத்தினுடைய முகவரையை படிக்கிறோம். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் எழுமானால் குடும்பத் தலைவன் முயன்று அந்த குடும்பத்தில் நிம்மதி நிலவ செய்வதை பார்க்கிறோம். நாட்டில் அரசியல் பிரச்சனைகளோ கொந்தளிப்போ எழுமானால் நாட்டுத் தலைவர்களும் அரசாங்கமும் தலையிட்டு அதனை அடக்குவதை காண்கிறோம். யுகதர்மம் சீர்குலைந்து உலகத்துக்கு உபாதை ஏற்படின் யார் தீர்த்து வைக்க முடியும்?
மனிதர்களுடைய மனக்குறையை யார் போக்க முடியும்? தெய்வத்தினால் மட்டுமே அது இயலும். தெய்வம்தான் மனித வடிவம் எடுத்து நாயன்மார்களாகி உலகத் துன்பங்களை தீர்க்க முடியும். இன்று அவதார புருஷராக, நாயன்மாராக, உலக குருவாக ஒளிரும் ஸ்ரீ காஞ்சி பெரியவர்கள்தான் நம் குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் உலகுக்கும் ஏற்படும் சந்தேகங்களுக்கு, சங்கடங்களுக்கு மார்க்கம் சொல்ல வல்லுநர்களாக, துன்பத்தை போக்க வல்லுநர்களாக திகழ்கின்றார்கள். பெரியவர்களிடம் போனால் நம் இன்னல்கள் இன்பமயம் ஆகின்றன, மனதுக்கு மகிழ்ச்சி கிடைக்கின்றது. அந்த தெய்வ சன்னிதானத்தின் முன் நின்றால் ஒரு சாந்தி கிடைக்கின்றது. குளிர் பூந்தென்றல் நம் மேனியில் படுவது போன்ற உணர்ச்சி ஏற்படுகிறது. வாழ்க்கையில் ஒரு துணிவு, தெம்பு, தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. இவை அவர்கள் பால் முழு ஈடுபாடு கொண்டவர்கள் தினசரி உணரும் உண்மை. கடவுளிடமும் பெரியவர்களிடமும் முழு பக்தி கொண்ட கூட்டம் மட்டுமே அந்த சன்னிதானத்தின் முன்பு இத்தகைய இன்ப அனுபவ உணர்வையும் உரத்தையும் பெற முடியும். பெரியவர்கள் உலக மக்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர்கள். தம்மை அடக்கிக் கொண்டு, தம்மை சுருக்கிக் கொண்டு, தம்மை உருக்கிக் கொண்டு உலக மக்களின் துயர்களை எல்லாம் அடக்குபவர்கள், துன்பத்தை துரத்துபவர்கள், உலக மக்களின் நன்மைக்காகவே நாழிகை தோறும் பூஜை செய்பவர்கள். அவர்கள் செய்த தவமும் செய்து கொண்டிருக்கிற தவமும் பெற்ற அருளும் பெற்று கொண்டிருக்கிற பேரருளும் பேணிகாக்கும் பேரருமும் இந்த உலகத்தை வளப்படுத்தி கொண்டிருப்பதை கண்கூடாக காண்கிறோம். பெரியவர்கள் பல்துறை அறிவும் பல்கலை செறிவும் பெற்றவர்கள். அவர்கள் நடமாடும் தெய்வம் மட்டுமல்ல, நடமாடும் பல்கலைக்கழகமும் கூட. அந்த பல்கலைக்கழகத்திலிருந்தே மக்கள் நல் அறிவு பெற, நாடு நலம் பெற, உலகம் உய்வு பெற எத்தனையோ அறிவு மணி மொழிகள் அறிவு உரை வடிவில் உதிர்ந்துள்ளன. மனித வாழ்வை வளப்படுத்தவும் புனிதப்படுத்தவும் அவர்கள் வேதங்களிலிருந்தும் இதிகாச புராணங்களிலிருந்தும் எத்தனையோ மேற்கோள்கள் காட்டி பல்வேறு சந்தர்ப்பங்களில் உரையாற்றி இருக்கிறார்கள். அவ்வப்பொழுது எழுந்த குரல் காற்றோடு கலந்து போகாமல் என்றும் நின்று நிலவும் வண்ணம் தெய்வத்தின் குரலாகி அவை அச்சு ஏட்டில் பதிவாகி சிறந்த நூலாக இப்பொழுது வடிவெடுத்துள்ளது. சொர்ணமூர்த்தியின் என்ன வடிவங்களே கருத்து வண்ண வடிவகங்களாகியுள்ளன. ஆச்சாரிய சுவாமிகளின் அன்பு மொழிகளில் அருள் கனிகிறது. புராணங்களையோ இதிகாசங்களையோ வேதங்களையோ தர்மசாஸ்திரங்களையோ அனைவராலும் முழுதும் படிக்க முடியாது.
பெரியவர்கள் அவற்றையெல்லாம் முழுதும் படித்து நமக்கு சாறு பிழிந்து தருவது போல் இந்நூலில் தந்துள்ளார்கள். அத்தனையும் அருட்கனி சாறுகள். இந்து மதத்தின் பெருமையையும் நமது பண்பாட்டின் அருமையையும் கடவுளின் வடிவங்களையும் வேத சாரங்களையும் வாழ்வியலின் இலக்கணங்களையும் சகலத்துறை சாஸ்திரங்களையும் தத்துவ உண்மைகளையும் பாமரரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் இந்நூலில் அவர்கள் குரல் உரை வடிவில் ஒலிப்பதை கேட்கலாம், படிக்கலாம். மொத்தத்தில் இது ஒரு அருட்பெரும் அறிவு களஞ்சியம், ஞான களஞ்சியம். இதை படித்தால் பாமரன் பண்டிதன் ஆகலாம், அறிஞன் பேரறிஞன் ஆகலாம், மனிதன் தெய்வமாகலாம். இந்த தெய்வத்தின் குரலை பல டேப்புகளிலிருந்தும் கல்கி பத்திரிகையின் அருள் வாக்குகளிலிருந்தும் பல்வேறு ஸ்ரீமுகங்களிலிருந்தும் பல்வேறு சமயங்களில் பெரியவர்கள் ஆற்றிய உரைகளிலிருந்தும் தொகுத்தும் எடுத்தும் எழுதியவர் காஞ்சி பெரியவர்களின் அன்பையும் ஆசியையும் பெரிதும் பெற்ற ஆசிரியர் திரு ரா கணபதி அவர்கள். திரு ரா கணபதி அவர்கள் எதையும் ஒழுங்காக செய்பவர்கள், செய்ய வல்லவர்கள். ஸ்ரீ காஞ்சி பெரியவர்களின் அருள் வாக்குகளை மிகுந்த அன்போடு, அக்கறையோடு, பொறுப்புணர்ச்சியோடு பகுதி பகுதியாக பொருள் வரிசையில் தொகுத்து தந்துள்ளார்கள். இதை பெரும் பாக்கியமாக பெரும் பாக்கியமாக கருதி வானதி பதிப்பகத்தில் பக்தி உணர்வோடு, முழு ஈடுபாட்டோடு, உற்சாக உணர்ச்சியோடு வெளியிட்டுள்ளேன். இந்த நல்வாழ்ப்பை ஸ்ரீ மகா திரிபுரசுந்தரி சமேத ஸ்ரீ ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் அருட்கடாட்சம் என்றே கருதுகிறேன். ஸ்ரீ காஞ்சி பெரியவர்களின் அன்பையும் அருளையும் கருணை உள்ளத்தையும் என்னால் என்றுமே மறக்க முடியாது. தினம் தினம் நான் போற்றி வணங்கும் தெய்வம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் ஆவார்கள். என் இதய அஞ்சலியை காஞ்சி பெரியவர்களின் காலடிகளில் சமர்ப்பிக்கின்றேன். தெய்வத்தின் குரலாகிய இந்நூலை வானதி பதிப்பகத்தில் வெளியிட ஆசி வழங்க வேண்டுமென வேண்டி நடமாடும் தெய்வமாக திகழும் உற்சவமூர்த்திகளான ஸ்ரீ புது பெரியவர்களுக்கு ஓராண்டுக்கு முன்பு கடிதம் எழுதினேன். அச்சமயம் ஜம்ஷத்பூரில் முகாமிட்டிருந்த ஸ்ரீ பெரியவர்கள் உடனே இதை அற்புதமாக வெளியிடும்படி ஆசி அருளினார்கள், பெரிதும் ஊக்குவித்தார்கள். கடவுளின் கிருபையாலும் பெரியவர்களின் ஆசியாலும் உங்கள் அன்பாலுமே இந்நூல் இத்துணை சிறப்பாக வெளிவந்து உள்ளது என்று உணர்கிறேன். ஆச்சாரிய சுவாமிகளின் அருள்மொழிகள் பொன்னேட்டில் பதிக்கத்தக்கவை, ஆனால் பசுந்தாளில்தான் பதித்து தந்துள்ளேன்.
குரு பக்தியோடு அவன் தாளை வணங்கியே பதிப்பித்து தந்துள்ளதால் எளியேனின் பதிப்பை எழில் பதிப்பாக தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. இந்த தெய்வத்தின் குரல் உங்கள் இல்லங்களிலெல்லாம் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். அன்பு அருள் ஒளிகள் நிரம்பிய இந்நூல் இவ்வளவு அழகாக உரிவதற்கு காரணம் தொகுப்பாசிரியர் திரு ரா கணபதி அவர்களே. அவர்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். இந்த அருள் வாக்குகளில் பல கல்கி பத்திரிகைகளில் வெளியானவை. கல்கி காரியாலயத்தாருக்கும் நன்றி. இந்நூலை நல்ல முறையில் அச்சிட்டு தந்த அச்சகத்தாருக்கும் அச்சக தோழர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஏ திருநாவுக்கரசு, வானதி பதிப்பகம், இருபத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மகா சிவராத்திரி என்று அவருடைய முதல் தெய்வத்தின் குரல் முதல் பாகத்தினுடைய அவருடைய முகவுரையை பெரியவாளுக்கு காணிக்கையாக சமர்ப்பித்ததை படித்தோம். அடுத்ததாக திரு ரா கணபதி அவர்கள் சுமார் பத்து பதினைந்து பக்கங்களுக்கு மேலாக முகவரை, முதற் பதிப்பின் முகவரியாக இதே இருபத்தி ஒம்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மகா சிவராத்திரி என்று மிக அழகாக எழுதியுள்ளார்கள். அவைகளை அத்தனையும் படிப்பது மிகவும் கால கால அவகாசத்தை பொறுத்து அவைகளில் உள்ள முக்கியமான அம்சங்களை நாம் தருகின்றோம். இதனை சிரவியுறும் அனைத்து மக்களும் தெய்வத்திருங்கள் புஸ்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு இதை சிரவணம் செய்தாலே மிகப்பெரிய லாபத்தை அடையலாம். தெய்வத்திருங்களை முழுமையும் படிக்க நமக்கு கால நேரம் இல்லாத நேர காலத்தினால் இவைகளை புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு இதை சிரவணம் செய்தாலே அத்தனையும் படித்த ஒரு புண்ணியத்தையும் அடைவோம், நம்முடைய வாழ்க்கையின் பயணத்தையும் அடைவோம். திரு ரா கணபதி அவர்களின் முதற் பதிப்பு முகவுரை தெய்வத்தின் குரல் என்று பெயரிட்டிருக்கிறோம். லௌகிக வேண்டுகோள்களில் வேண்டுதல்களில் இருந்து பரஞானம் வரையில் சகலவிதமான அனுகிரகங்களையும் எண்ணற்ற அடியாருக்கு வழங்கி வரும் ஸ்ரீ காஞ்சி பெரியவாளை பக்தர் உலகம் பரமாத்மாவாகியத்தான் அறிந்திருக்கிறது. ஆனால் இங்கே இந்நூலில் இப்பரமாத்மாவின் அற்புத அனுகிரக செயல்கள் விரியவில்லை, வாக்குதான் விரிகிறது. நம்மில் ஒருவராக அவர் தம்மை சொல்லிக் கொண்டாலும் ஆழ்ந்தி ஊன்றி படிக்கும் பொழுது இவ்வாக்கே அவரது பரமாத்மத அனுகிரகம் ஆக நெஞ்சில் மேவுகிறது. இது தெய்வத்தின் குரல்தான் என்று நம்மை உறுதியாக உணரச் செய்கின்றது. சத்தியம் ஒன்றே குறிக்கோளாக தனி மனித அபிப்பிராயத்தை அறவே தொலைத்துவிட்டு அவர் தமது தூய திரு உள்ளத்தை பூர்ணமாக திறந்து விட்டிருப்பதால் மகத்தான கோபுர வாயில் வழியாக மாருதம் முழு வீச்சுடன் பாய்வதை போல அவர் மூலம் மெய்ப்பொருளின் திருக்குறளே பாய்கின்றது. அதனால்தான் இது தெய்வத்தின் குரலாக இருக்கின்றது.
அனுகிரகம் செய்வதில் பரம உன்னதமாக இருப்பவரே உபன்யாசம் செய்யும் போது உரையாடும் போது பரம எளியராகிவிட அந்த எளிமையில் தனித்துவம் என்பதே இல்லாமல் ஆகிவிடுவதால் தனி ஒரு தத்துவமே சத்தியமே அவர் மூலம் பேசிவிடுகிறது. அவர் ஏன் இப்படி நம்மோடு சேர்ந்து எளியவராக நிற்கிறார்? சத் சத்தியமே அவர்களது லட்சியம் என்று சொல்லிவிட்டு அவர்களே தமது பரமேஸ்வரத்தை மறைத்து பரம எளியவர் போல் பொய்யாக நடிக்கிறார் என்றால் பொருத்தமாகவில்லையே. இதற்கும் இவ்வாக்கிலேயே விடை இருக்கிறது. ஆதிசங்கரர் அம்பிகையை துதிக்கும் பொழுது நம்மை கடையரில் கடையராகச் சொல்லிக்கொண்டு என்னையும் கூட கடாட்சியம்மா, எனக்கும் கூட உன் திருவடியை தருவாய் தாயே என்றெல்லாம் வினை வடிவாக வேண்டுவதை சொல்லும் பெரியவாள் நாம் எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவே பரமேஸ்வர அவதாரமான பகவத் பாதா சங்கரார் நம்மில் ஒருவராகவே தம்மை வைத்துக் கொள்கிறார் என்று விளக்குகிறார். இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டிலிருந்து சுமார் நாற்பது ஆண்டுகளாக ஸ்ரீ ஆச்சாரியால் அருளிய மொழிகளை தொகுத்து தந்திருக்கின்றோம். இந்நூலை படிப்பவர்கள் மிகவும் மகிழப் போகிறார்கள் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. தற்பொழுது சிரவணம் செய்பவர்கள் மிகவும் சந்தோஷமடைவார்கள் என்பதில் சந்தோஷ என்பதில் கொஞ்சம் கூட ஐயம் இல்லை. ஆனால் இது படித்து மகிழ வேண்டிய நூல் மட்டுமல்ல, நடத்தி காட்ட வேண்டிய விஷயங்கள் இதில் ஏராளமாக உள்ளன. இப்போதனைகளில் பலவற்றை ஏற்கனவே பத்திரிகைகளிலும் புத்தகங்களிலும் நாம் படித்து ஆஹா என்று சந்தோஷப்பட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எவ்வளவு தூரம் நடக்க பிரயாசை செய்தோம் என்று பார்த்தால் வெட்கப்பட வேண்டியதாகவே ஆகும். இந்த நூலின் முதல் பாகத்தில் இருநூத்தி முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பது, இருநூத்தி எழுபத்தி ஒன்றிலிருந்து இருநூத்தி எழுபத்தி நாலு, இருநூத்தி எண்பத்தி மூணிலிருந்து இருநூத்தி எண்பத்தி ஆறு உள்ள பக்கங்களில் வேத ரட்சணத்துக்காக நாம் செய்ய வேண்டியது பற்றி அவர்கள் கல்லும் கரையுமாறு முட்டிக்கொண்டிருக்கிறார்களே. இது முன்னரே நாம் பலர் கேட்டதுதானே. காரியத்தில் என்ன செய்தோம்? இவ்வளோ பெரிய காரியம்தான் என்றில்லை. வியாசருக்கு வருஷத்தில் ஒரே ஒரு நாள் உற்சவம் செய்யுமாறு அவர்கள் வற்புறுத்தியதை நடைமுறையாக்கி இருக்கிறோமா? இப்புஸ்தகத்தின் ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ஐநூற்றி தொண்ணூறு பக்கத்தில் இதை காணலாம். இப்படி கூட தனியாக காரியமாக மெனக்கிடாமல் நாம் வழக்கமாக உண்ணுகிற உண்ணும் போது கூட கோவிந்த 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 என்ற நாமத்துடன் விழுங்கும்படி பக்கம் ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஒரு குட்டி ஆக்ஞையிட்டார்களே. இதை கூட எவ்வளோ பேர் செய்கிறோம்? நேரிலே அவர்கள் இருந்து கொண்டு சொன்னபோதே கேட்காதவர்கள் அச்செழுத்தில் படித்து அனுஷ்டானத்துக்கு கொண்டு வருவோமா? வெறும் பொழுதுபோக்குக்காகவோ தற்காலிக ஆனந்தத்துக்காகவோ அன்றி நம்மை மேம்படுத்துவதையே நோக்கமாக கொண்ட இந்நூலை வெளியிடுகையில் இந்த தாபத்தை தெரிவிக்காமல் இருக்க முடியவில்லை. எளியவராக இவ்வுரைகளை ஆற்றிய ஸ்ரீ அதே ஸ்ரீசரணர்கள்தான் தமது உரை நம்முள் உறையுமாறு தம் திவ்ய மகிமையால் நம்மை உந்துவிக்க வேண்டுமென பிரார்த்திக்க வேண்டியதுதான். இந்நூலில் இருப்பதை நீங்களே படித்து தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். நமது வேத வேதாந்த சாஸ்திரங்கள் மட்டுமின்றி பரமத கோட்பாடுகள், மொழியியல், சிலாசாசனம், கலாநுட்பம், சரித்திரம், பொருளாதாரம், கணிதம், விஞ்ஞானம், குறிப்பாக அதில் பௌதிக சாஸ்திரம் இவற்றில் ஸ்ரீ சரணருக்கு உள்ள தேர்ந்த ஞானத்தையும் இவை அனைத்தையும் இசைவுபடுத்துவதில் அவருக்குள்ள திறனையும் வியப்பீர்கள். வேத வேதாந்தங்களிலும் அத்வைத சாஸ்திரங்களிலும் மந்திர சாஸ்திரங்களிலும் சம்ஸ்கிருத இலக்கியங்களிலும் பெரியவாளுக்கு உள்ள பெருஞானத்தில் ஒரு சிறு வாய்க்காலே அவரது பொது பிரசங்கத்திலிருந்து சாமான்யமான தனியாருடன் சம்பாஷணைகளிலும் இழிவது இதுவே நமக்கு வியப்பூட்டுகின்றதெனில் இதன் மகா சமுத்திர விஷாலம் வெளியாவது வித்வத் சதஸ்களிலும் பாஷ்ய பாடம் நடக்கும் போதும் தான் என்று இவற்றில் கலந்து கொள்ளும் மகா பண்டிதர்கள் கூறுகிறார்கள். பெரியவாளின் அமரத்துவம் வாய்ந்த அமுத வாக்குகளை புத்தக வடிவில் சிரஞ்சீவியாக்கி தரும் பரமபாக்கியம் வானதி உரிமையாளர் திரு திருநாவுக்கரசருக்கு கிட்டியிருக்கிறது. இந்நூலை தம் பதிப்பகத்தால் கொண்டு வர வேண்டும் என்பதில் அவர் காட்டிய அந்தரங்க ஈடுபாடு பலித்து விட்டது. எத்தனையோ பதிப்பகத்தாருக்கு இந்த ஆசை இருந்தது. இப்பணியை ஏற்று நடத்த பல பல அற நிலையத்தினர் முன் வந்திருப்பர். எனினும் திரு திருநாவுக்கரசு அவர்களுக்கே லக்கி பிரைஸ் விழுந்ததென்றால் காரணம் அவரது தவம்தான். வான் நதியை பகீரதன் தவத்தால் சங்கரன் சிரத்தில் கங்கையாக கொண்டு வந்தது போல் நம் சங்கரரின் வாக்கு கங்கையை வானதி நூலாக கொண்டு வந்துவிட்டது. திரு திருநாவுக்கரசர் கெட்டிக்காரர். ஆரம்பத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஸ்ரீ ஜெகத்குரு சந்த் ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகளின் அருளாசி பெற்றுவிட்டார். தொட்டதெல்லாம் தங்கமாகும் புதுப்பெரியவாளின் அனுகிரகம் பெற்றபின் காரியம் பலிப்பதில் விந்தை என்ன? அச்சகத்தார் மிக நல்ல முறையில் சிரத்தையுடன் அச்சிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் பதிப்பகத்தாருக்காகவும் நான் வேண்டுவது இதே போல இன்னொரு பாகம் தெய்வத்தின் குரல் அவர் மூலமே வெளியாக வேண்டும் என்பது. இந்த அளவுக்கு இன்னொரு வால்யூம் கொண்டு வரவும் விஷயங்கள் உள்ளன என்ற நல்ல சமாச்சாரத்தை எங்கள் வாசகர்கள் காதில் போடுகிறேன். இவ்வருள் வாக்குகளில் பெரும்பாலானவற்றை இதழ்தோறும் பிரசித்து வந்தவர்களும் இவற்றில் பலவற்றை எடுத்து எழுதுவதில் பேருதவி புரிந்த டேப் தந்தவர்களுக்கும் கல்கி நிறுவனத்தாருக்கும் எப்பொழுதுமே உள்ள ஆச்சாரியரின் அருளை நாமும் உபரியாக வேண்டிக் கொள்கிறோம். இதுபோல் காமகோடி பிரதீப சஞ்சிகை மூலமும் அநேக நூல்கள் டேப்புகள் மூலமும் ஏராளமான அருள் வாக்குகளை அளித்துள்ள பிஜி பால் கம்பெனியும் நம் நிறைந்த நன்றிக்கு பாத்திரமாகிறது. வியாசர் தாமே பதினெண்டு புராணங்களை எழுதினார்.
பிரம்மசூத்திரம் எழுதினார். ஐந்தாவது வேதம் எனப்படும் மகாபாரதம் எழுதினார். ஆயினும் இவற்றை எல்லாம் விட அவருக்கு பெருமை சாட்சாத் சர்வேஸ்வரனே ஆதியில் அளித்திருந்த அனந்தமான வேதங்களை பிற்பாடு அவர் ஓரிடத்தில் தொகுத்து நூலாக தந்ததுதான். வியாசர் என்ற பெயருக்கே தொகுப்பாசிரியர் என்றுதான் பொருள். அன்று வியாசருக்கு அடித்த யோகம் அவரது அடித்து அடித்துகளான ஒருவனுக்கு இன்று லபித்திருப்பதால் ஆறாவது வேதம் எனத்தக்க இந்நூலுக்கு சிறியனான நான் தொகுப்பாசிரியராக இருக்கிறேன். இங்கே என் பெயரை போட்டுக்கொள்ள வேண்டாம் என்று முதலில் எண்ணினேன். பிறகு ஸ்ரீ பெரியவாளின் காரணமில்லாத பெருங்கருணை என்னவெல்லாம் செய்கிறது, அது எப்படி இருபத்தாண்டுகளுக்கு முன் உதவாக்கரையாக கிடந்த ஒருவனை இன்று அவரது மணி வாக்குகளையே கொடு தொடுத்து அம்பாள்மயமான அவர் பாதத்தில் சூட்டும் அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாடறிய வேண்டும் என்பதற்காகவே பெயர் போட்டுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று துணிந்தேன். ஸ்ரீ சரணர்களின் திவ்ய சரணாங் சரணங்களை நமஸ்கரித்து வாசகர் அனைவருக்கும் சகல மங்களங்களையும் பிரார்த்திக்கிறேன். இது தெய்வத்தின் குரல் முதல் பாகத்தில் உள்ள முகவுரைகளை படித்தோம். அடுத்ததாக முன்னாலேயே நாம் கூறியது போல் ஒவ்வொரு பாகத்திலும் உள்ள ஸ்ரீ ஆச்சாரியாளின் மகா பெரியவாளின் விநாயகர் பற்றிய அவருடைய உபதேசங்களை தொடருவோம்.